தமிழுக்கும் இறைவனுக்கும் முதல் வணக்கம். இங்கு பங்கு பெறும் ஆளுமைகள், நிகழ்ச்சியை நடத்தி செல்லும் தாங்கள் கவிநிலவு ரா. தேன்மொழி அவர்களுக்கும், கவிமாமணி பொதிகை மு. செல்வராசன், திரு சோ. வினை தீர்த்தான் அவர்களுக்கும், மற்றும் இங்கு இணைந்திருக்கும் மங்களமேரி அவர்கள், கிருஷ்ணமூர்த்தி ரங்கசாமி அவர்கள், தும்பி நிறுவனர் மா. உ. ஞானவடிவேல் ஐயா அவர்கள், பாவரசு அவர்கள், சந்திரசேகரன் அவர்கள் மற்றும் இந்த புத்தகத்தை எழுதிய அன்புடன் ஆனந்தி, கவிஞர் Nellai Anbudan Ananthi அவர்களுக்கும் என்னுடைய மிகுந்த தாழ்மையான வணக்கம். இந்த தும்பி இலக்கிய அமைப்பு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றி. நான் இங்கு முனைந்திருப்பது கவிஞர் Nellai Anbudan Ananthi அவர்கள் எழுதியுள்ள மனம் ஒரு மாயக்காரன் இந்த புக்கு தான். இது வந்து இதை படிக்கிறதே ஒரு பெரிய இன்பமாக இருந்தது. ஏன்னா ஆனந்தி அவர்கள் 21 நூல்கள் போட்டிருக்காங்க, 17 தொகுப்பு நூல்கள் போட்டிருக்காங்க, 20 பங்கேற்ற நூல்கள்லாம் இருக்குது. அதுக்கு மேலே இதழ் பணி செய்கிறாங்க, விருதுகள் நிறைய வாங்கியிருக்காங்க, நிறைய நிகழ்வுகள் பண்ணியிருக்காங்க, குழந்தை பாடல்கள் நிறைய எழுதியிருக்காங்க, அப்புறம் குழந்தைகளுக்கான கதைகள் எழுதியிருக்காங்க. இது வந்து அதில் ஒன்றே ஒன்று என்னென்னா, அவங்க வந்து கவியரங்கம், கருத்தரங்கம் இதெல்லாம் நடத்தி நிறையா அனுபவங்கள் இருக்கிறதுல அவங்க எந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பங்களிப்பு பார்த்தாலும் அதில் அவங்களோட அத்தனையும் சேர்ந்து அதில் வரும். ஸோ இது வந்து ஒரு கவிதை இல்லாத கட்டுரையாக இருந்தால் கூட அதில் வந்து ஒரு தொகுத்த ஒரு கருத்தாய்வோ ஒரு ஆராய்ச்சியோ அதில் வந்து, ஆனால் அதையும் அவர் வந்து இணையத்தில் நிறைய நிகழ்ச்சிகள் செஞ்சதுனால மக்களுக்கு சுவையாக இருக்கிற மாதிரி அதை இதில் கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த புஸ்தகத்தோட சிறப்பு. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இவங்க வந்து நுண்ணிய உணர்வுகளை அழகாக கவிதையில் தருவாங்க, சுருக்கமாக கருத்துக்களை வெண்பாலையும் தருவார். அதே சமயத்தில் குழந்தைகளுக்கு கதைகளையும் பாடல்களையும் எழுதியிருக்கார். இங்கே இந்த கட்டுரைகள் மூலம் இன்னொரு பரிமாணம். இது வந்து உரைநடை. அந்த உரைநடையை எழுதும்போது அது மக்களுக்கு இனிமையாக இருக்கணுங்கிறதுக்காக அதை வந்து வழக்கு மொழியில் சில ஆங்கில வார்த்தைகள்லாம் கலந்து, அதெல்லாம் கவிஞர்களுக்கு ஒவ்வாத செயல் இருந்தாலும் இதை செய்ய துணிந்த பணிக்கு ஒத்து எது போகுமோ அதை பண்ணி மக்களுக்கு இது வந்து போய் சேரணும்னு பண்ணியிருக்காரு. அப்புறம் இதில் 53 அத்தியாயங்கள் இருக்குது. 53 அத்தியாயங்களையும் எந்த அத்தியாயமும் 4 பக்கத்துக்கு மேலே கிடையாது. அதனால் சொல்கிறத சுருக்கமாகவும் சொல்லணும், அதே சமயத்தில் விவரங்களையும் சொல்லணும். அந்த இதை அந்த ஒரு நடுநிலைமையில் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி இதை எழுதியிருக்கார். அது வந்து இந்த புக்குக்கு ஒரு புது ஒரு பரிமாணம். அப்புறம் தன்னோட வாழ்க்கை அனுபவங்களில் எழுந்த கேள்விகள், உறுத்தல்கள், அப்புறம் புரியாத வழக்குகள். நம்மளே நம்மளோட உலக வழக்கில் நமக்கு புரியாதது நிறையா இருக்குது. அதை நம்ம சின்ன வயசுலேருந்தே கேட்டுட்ருப்போம். கடைசியில் 60 வயசானால் கூட நமக்கு அதுக்கு பதில் கிடைச்சிருக்காது. இருந்தாலும் கண்ணதாசன் சொன்ன மாதிரி கேள்வி பிறந்தது அன்று நல்ல பதில் கிடைத்தது என்று மாதிரி கேள்வி கேட்கறத நிறுத்தாதீங்க, கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த புத்தகத்தில் எதையுமே ஒரு கன்க்ளூசிவாக சொல்லலை, நான் சொல்கிற வழிதான் சொல்லலை, இதெல்லாம் இருக்குது, நம்ம எனக்கு தெரிஞ்சது நான் இதை சொல்கிறேன், நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கலந்துரையாடல் மாதிரி ஒரு ரசிகர்களோட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்லா இருக்குது.
அப்புறம் ஜனரஞ்சகமாக நிறைய போட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா, புதிர் போன்ற நட்புறவுகள், குதூகல பண்டிகைகள், இந்த மாதிரிலாம் அனுபவங்களை நல்லா எழுதியிருக்காங்க. இந்த புஸ்தகம் கட்டுரைகளின் தொகுப்புங்கிறதுனால வழக்கு மொழியில் இருக்குன்னு சொன்னேன் நான். ஆனால் அது கட்டுரை போர் அடிக்கும் அப்படின்னு சில பேருக்கு எண்ணம் வரும். அப்படி இருந்ததுன்னா இது சாதாரண கட்டுரைகள் நிறைந்த புத்தகம் இல்லை. இது வந்து மிக மிக சுவையாக உங்களை இழுத்துட்டு போகும். நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வந்தால் தான் நீங்கள் நிறுத்த முடியுமே தவிர இந்த புத்தகம் உங்களை நிறுத்த வைக்காது. அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது மாதிரி பண்ணும்போது மக்களோட இதயத்தை தொடுற விஷயத்தில் அவங்க நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்கார். தத்துவங்களை நிறைய அள்ளி தந்திருக்கார். வாழ்க்கை அனுபவம்னா தத்துவங்கள் டெஃபினட்டாக வரும். ஆனால் அந்த தத்துவங்களை தனக்கே உரித்தான நகைச்சுவையோட கலந்து தந்திருக்கார். அது ஆனந்திக்கிட்ட நிறைய நகைச்சுவை உணர்வு உண்டு. அதை வந்து நகைச்சுவையோடு கொடுக்கும்போது தத்துவங்களும் நமக்கு இனிக்க ஆரம்பிக்குது. அதை கொஞ்சம் பார்த்து நம்மளே சிரிக்க முடியுது. அதுக்கப்புறம் அந்த குதூகலத்தை ஒரு குழந்தைய போல விவரிக்கும் போது என்ன ஆகுது, இவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்காது அந்த தத்துவங்களே. அது நான் பார்த்துருக்கேன், என்ன பண்ணுறது, வினோதமாக மக்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகும்போது நமக்கு அதோடு சேர்ந்து சிரிக்கிறது, அதோடு சேர்ந்து சிந்திக்கிறது, இதெல்லாம் வந்து ஈஸியாக வருது. இப்படி உள்ளத்தை தொடர பாங்கும், குழந்தைக்கு சொல்கிற மாதிரி எளிமையாக சொல்கிறதும், எங்கே சுருக்கணும் எங்கே விவரிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் வச்சு ஒரு சுவாரஸ்யமாக இந்த புக்கை எழுதியிருக்கார் ஆனந்தி. இந்த புத்தகம் 53 அத்தியாயங்களாக இருக்குது. வாரம் ஒரு அத்தியாயமாக படித்தா ஒரு வருஷம் படிக்கலாம். இல்லை தினம் ஒரு அத்தியாயமாக படித்து 2 மாதத்துலேயும் முடிக்கலாம். ரெண்டுத்துக்குமே இது உகந்தது. ஆரம்பிக்கிற முதல் அத்தியாயத்திலேயே மக்கள் எப்படி பொறுப்பு இல்லாமல் கமெண்ட் தர ஆரம்பிக்கிறாங்கன்னு ஆரம்பிக்கிறார். டார்ச்சர் கொடுக்கறது அதுவே ஒரு சுவையான ஆரம்பம். ஏன்னா நம்மளே பார்த்துருக்கோம். இதெல்லாம் போன இப்போ மக்களை பார்த்தா அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு இருக்கிற பையனாக இருந்தால் எப்போ கல்யாணம்னு கேட்பாங்க. கல்யாணம் ஆன ஒரு பொண்ணாக இருந்தால் எப்போ குழந்தை அப்படிம்பாங்க. ஒரு குழந்தை இருந்ததுன்னா எப்போ ரெண்டாவது குழந்தைம்பாங்க. இப்படி இவங்களுக்கு கேள்விகளுக்கு பஞ்சமே இருக்காது. நம்மளை ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டி விட்டு இவங்கள்ட்ட பதிலடி கொடுக்கறதா இல்லை இவங்ககிட்ட அவாய்ட் பண்ணி தள்ளிட்டு போகிறதா என்னங்கிற ஒரு இதுக்குள்ளே போகிறதுக்குள்ளே அட்லீஸ்ட் அவங்க நகர்ந்து போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது அப்படி தான் சால்வ் ஆகும். ஆனால் நம்ம மனசுக்குள்ளே அது உறுத்திட்டு தான் இருக்கும். இது மாதிரி அதை வந்து வச்சு ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் அந்த இதில் வந்து இறைவன்கிட்ட இவர் நம்பிக்கை கொண்டவர். சிவ பக்தை இவங்க எனக்கு தெரியும். இருந்தாலும் அந்த நமக்கு சில விஷயங்கள் நம்ம இந்து சமயத்தில் கூட உறுத்தும். என்னென்னா, கோவிலுக்கு போகும்போது ஏன் இப்படி பீப்புள் நடந்துக்கிறாங்க, அப்புறம் வந்து சுவாமி கிட்ட போய் வேண்டிக்கும் போது எனக்கு இதை கொடுத்தா நான் உனக்கு வேண்டுதல் பண்ணுறேன் அப்படிம்பாங்க. அந்த ஒரு பேரம் பேசுறது, ஏன் அந்த ஆண்டவன்கிட்ட ஒரு பேரம் பேசணுமா அப்படின்னு நமக்கு தோணும். பண்டிகைகளில் சில புரியாத விஷயங்கள் வரும். இதெல்லாம் வரும்போது அந்த உறுத்தல்களை விட்டு வைக்கல இவங்க. அந்த கேள்விகளை கேட்டு இதெல்லாம் வந்து ஒவ்வாத விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்லும்போது அந்த ஒரு எழுத்தாளருக்கு முக்கியமானது ஆனஸ்டி வேணும். எதையும் இழுத்து மூடி அமுக்கி அது மாதிரி பண்ணக்கூடாது. அதை வந்து வெளிப்படையாக சொல்லணும். அப்படி சொல்லும்போது அவர் மனசில் தோன்ற கேள்விகளை கேள்விகளாக வைக்கிறாரு. ஆனால் அதை புண்படுத்தாத விதமாக ஒரு அழகாக ஒரு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அது வந்து அது என்னால் கூட எழுத முடியாது. எனக்கு அந்த மாதிரி நான் ரொம்ப பாரதி மாதிரி ஹார்ஷாக சொல்லிட்டு போயிடுவேன். இவர் வந்து அதை அழகாக ஒரு பெண்மைக்கே உரித்தான ஒரு அன்போட, அதை அவரோட பேருக்கு உரித்த Nellai Anbudan Ananthi மாதிரி அதை ஒரு அன்போடு சொல்லும்போது அதை கேட்காம இருக்க முடியாது. நம்ம அதை வச்சு நம்ம நினச்சி தான் பார்ப்போம். அப்புறம் வந்து அதில் வந்து இன்னொன்று சொல்கிறாரு. என்னென்னா, இந்த மாதிரி 9வது அத்தியாயத்தில் மனம் ஒரு மாயக்காரன் அப்படின்னு ஒரு இதா, அதுக்கு முன்னாடி ஒரு சாப்டரில் சொல்லிடுறாரு, திடீர்னு உறவினர்கள் வருவாங்க, ஆனால் உறவுகள் ஒட்டாமல் போகும், இப்படி வரும்போது மன ஓட்டம் போகும், அதெல்லாம் தள்ளின்னு தான் போகணும், என்ன பண்ணுறது, எல்லாமே பர்ஃபெக்டாக போகாதுன்னு சொல்லிட்டு அடுத்த சாப்டர் மனம் ஒரு மாயக்காரன்டே ஒரு அத்தியாயம் வச்சுருக்காரு. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நமக்கு உறுத்திட்டு இருக்கிற விஷயங்கள், அப்புறம் நம்மக்கிட்ட ஒவ்வாத உறவுகளை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறது, சில சமயம் ஒதுக்கணும்னா ஒதுக்கி தான் ஆகணும். அப்படி பண்ணாமல் இருந்தோம்னா என்ன ஆகுது, நம்ம இயல்புகளே ஒரு கொஞ்சம் நாளாக நாளாக மாறத் தொடங்கும். அப்புறம் நம்மளே அறியாமல் நம்ம வேற ஆளாக மாறிடக்கூடும். அதை பார்த்துக்கணும் நம்ம. அதனால் நம்ம இயல்பு எப்படி இருக்கணும், நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட தத்துவங்கள் என்ன, அது மாறிடாமல் பார்த்துக்கிறதுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகளை ஒரு சில பேரை தள்ளி வைக்கணும்னா தள்ளி தான் வைக்கணும், சில பேரை இணைச்சிக்கணும்னா இணைச்சிக்கணும், நம்ம தான் அதுக்கு முயற்சி எடுத்து நடந்துக்கணுங்கிறார். அது வந்து அந்த இடத்துல அழகாக அந்த அந்த எந்த அத்தியாயத்தில் அதை வச்சிருக்காருங்கிறது அதுக்கு முன்னாடி எல்லாம் பில்டப் பண்ணதில் க்ளீனாக அது வந்து அங்கே ஃபிட் ஆகுது நல்லா அழகாக, அது மனசுலேயும் தொடுது. அது மாதிரி வெயிலோட அருமை நிழல்ல தான் தெரியும்னு சொல்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். மௌனமாக இருந்தாலும் அதுக்கும் ஒரு மரியாதை உண்டு, அதுக்கும் ஒரு திறமை உண்டு அப்படின்ட்டு இவர் கண்ணதாசனே சொல்லியிருக்கார். சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை அப்படின்னு கண்ணதாசன் எழுதியிருக்கார். அது மாதிரி எங்கெங்கே மௌனம் காக்கிறது வந்து நம்மளை தொல்லையிலேருந்து பாதுகாக்கும். சில பேரோட சண்டை போட வேண்டாம், சில சமயம் அவங்க சொன்னது நமக்கு பிடிக்கலங்கிறதையே அது அழகாக கன்வே பண்ணும். நம்ம கோபத்தில் கொடுக்குற வார்த்தைகளை விட நம்ம மௌனமே அதை அழகாக அவங்களுக்கு சொல்லி கொடுத்துரும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மௌனத்தின் மொழி அப்படிங்கிற அத்தியாயத்தில் அதை அழகாக எடுத்து சொல்கிறார் கவிஞர் Nellai Anbudan Ananthi. மனித தொடர்புகள் எல்லாமே மகிழ்ச்சி தருவதாக இல்லாமல் சில சமயம் விசனங்களையும் தரும், சில சமயம் இங்கிதம் இல்லாத கேள்விகள் வரும்னு சொன்ன பார்த்தோம். அப்படி வரும்போது நம்ம வந்து எடை கூடிடுத்துனா எடையை குறைக்கணும்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. எடை குறைச்சா ரொம்ப இழைச்சி போயிட்டீங்க, போய் டாக்டர்கிட்ட போய் பாருங்க அப்படிம்பாங்க. உங்களுக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்குற மாதிரி நமக்கு தோணும். அது மாதிரி பண்ணும்போது இவங்களெல்லாம் எப்படியோ கடந்து செல்றது நமக்கு ஒரு விதமாக பழகி போன ஒன்றா ஆயிடுது. ஆனால் வாழ்க்கைங்கிறது நண்பர்களை ஒரேடியாக விலக்கி வச்சுறதும் வாழ்க்கை இல்லை, தனிமையில் வாழ முடியாது. அதே மாதிரி இருக்கிற யாரையுமே நம்ம ஒதுக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாயில எல்லாம் மனசுக்குள்ளே எல்லாத்தையும் அடக்கிட்டு பேசாமல் இருந்தோம்னா நம்மளே உள்ள காயப்படுத்திக்கிட்டு நம்ம இயல்பை மாற்றிக்கிட்டு நம்ம வந்து ஒரு நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோமாங்கிற ஒரு சந்தேகமே வந்துடும்.
அந்த மாதிரி வரவும் கூடாது. அதனால சில பேரை ஒதுக்கி வைக்கணும்னா, சில பேர் ஒதுங்கி போனாங்கன்னா அதை ஈஸியாகவும் எடுத்துக்கணும். நண்பர்கள் அமையிறதையும், நண்பர்களை அமைய தக்க வச்சுக்கிறதையும், அதே சமயத்தில் அவங்க அமையாவிட்டால் அதை ஈஸியாக எடுத்துக்கிறதும் இப்போ நம்ம எடுத்துன்னு போனோம்னா நம்ம வாழ்க்கை இனிமையாக இருக்கும்னு சொல்கிறார். இப்படி வாழ்க்கையை ஓட்டுற போது நம்ம அறக்க பறக்க ஓடிட்டு இருந்தோம்னா என்னைக்கு நம்ம இதை பற்றிலாம் நினைக்க போகிறோம்? எப்படி நம்ம இது நம்ம போகிற வாழ்க்கை சரியான பாதையில் போகுதா, அதை வந்து நம்ம சரியாக நடத்தி செல்கிறோமா அப்படின்னு திங்க் பண்ணுறதுக்கு நமக்கு தோணாது. அப்போது அதுக்குன்னு சில டயத்தை ஒதுக்கி வைக்கணும். என்னோட தந்தையார் எனக்கு சொன்னார், நீ எப்போவுமே 90%க்கு மேலே உன்னுடைய பிரெயினை யூஸ் பண்ணக்கூடாது. மீதி 10% போர் அடிக்கணும், தனியாக விட்டு வைக்கணும். ஏன்னா அப்போ தான் க்ரியேட்டிவிட்டி வரும், அதில் தான் நம்ம லைஃப்பை ரிவ்யூ பண்ண முடியும், அதில் சரியாக போகிறோமான்னு தெரியும் அப்படிம்பார். காந்தி அதே என்ன சொல்கிறார், நைட்டு தூங்க போகும்போது பெட்டில் உட்காந்துட்டு ஒரு ஆத்ம சோதனை செஞ்சு அன்னைக்கு ஈவெண்ட்ஸை ஒரு ரிவ்யூ பண்ணி பார்த்தா அதில் நமக்கு நான் ஒன்றும் தீர்வுகள் வேண்டாம், ஆனால் ஜஸ்ட் ரிவ்யூ பண்ணி நல்லது கெட்டது, நமக்கு இன்பம் கொடுத்தது துன்பம் கொடுத்தது, அதை ரிவ்யூ பண்ணிட்டு தூங்கினீங்கன்னா நாளாக நாளாக நீங்கள் ஒரு பெட்டர் பர்சனாக மாற முடியும்னு சொல்லியிருக்கார் காந்தி தன்னோட சுயசரிதையில். இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இவர் ஆனந்தி என்ன சொல்கிறாங்கன்னா, அதையே தியானத்தில் போங்க, டெய்லி கொஞ்சம் நேரம் போயிட்டு தியானம் செஞ்சு அது மூலமாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதியும் கிடைக்கும். ஒரு இந்த அறக்க பறக்க இருக்கிற இப்போ இருக்கிற டிஸ்ட்ராக்டட் வேர்ல்டில் அந்த எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது அதெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு உடனே தோணும், என்ன எல்லாத்துக்கும் ஆனந்தி அவர்கள் ஒரு தீர்வு வச்சிருக்காரோ அப்படின்னு சாலமன் பாப்பையா ஸ்டைலில் நமக்குள்ள ஒரு கேள்வி வரும். அது வரணும் அப்படியெல்லாம் இல்லை. முதலாவதா தன் வழி தான் ஒரே வழின்னு சொல்லாமல் திறந்த பார்வையாக தன் கருத்துக்களை இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கார். அதனால தன்னோட கருத்துக்களை திணிக்கலை. அதே சமயத்தில் குடியிருந்த கோயிலுங்கிற போல அத்தியாயத்தில் பெற்றோருக்கு வயசாகும் போது நாம் எப்படி கையாளணும், உறவுகளை எப்படி கை கொள்ளணும், இந்த மாதிரி அலசுறார். ஆனால் இது பல பரிமாணங்களை கொண்ட நூற்றாண்டுகளாக நம்ம வாட்டுற கேள்விகள். இதுக்கு விட தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம குடும்பங்களில் சண்டை சச்சரவுகளே வராது. ஆனால் ஆனந்தி வந்து தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி அதை சொல்லலை, அவருக்கு தோன்ற பாணியில் அதுக்கு ஒரு சில தீர்வுகளை சொல்கிறாரு. ஆனால் நம்ம அதை எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒதுக்கி தள்ளுற விஷயமும் இல்லை, அதே சமயத்தில் இன்றைக்கே தீர்வு காணக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு ப்ராப்ளமும் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த ஒரு அத்தியாயம் அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து என்ன சொல்லுதுன்னா, இது எல்லாமே நமக்குள்ளே இருக்கிற கலந்துரையாடல். இந்த எந்த புத்தகமுமே நம்மளை சிந்திக்க வைத்ததுன்னா அது சக்ஸஸ்ஃபுல். அதில் தீர்வு கிடைக்கும்னு நம்ம போனோம்னா நம்ம வந்து தப்பு பண்ணுறோம். அந்த விஷயத்தில் பார்க்கும்போது இது உங்களை நிறைய சிந்திக்க வைக்கும், உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த இது உதவும். அதுக்கப்புறம் சில சின்ன விஷயங்களையும் அவர் விட்டு வைக்கல. தன்னோட பெயர் வந்த காரணம், தன்னோட அப்பாவை பற்றி, தன்னுடைய வளர்ப்புகள், தன்னுடைய கல்யாண படலம், மாப்பிள்ளை திரைப்படம் பார்த்துட்டு எப்படி மாட்டிக்கினாங்க ஸ்கூலில் அப்படிங்கிற அனுபவம், இப்படி மலரும் நினைவுகளை நெகிழவும் வைக்கிறார். ஆனால் அதெல்லாம் பியூட்டி என்னென்னா, அதெல்லாம் நம்ம எழுத ஆரம்பித்தோன்னா நம்ம வள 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 வளன்னு ஒரு 50 பக்கத்துக்கு எழுதிடுவோம். இவங்க அதுலேயும் விடலை, அது எல்லாம் 4 4 பக்கம்தான், அதுக்கு மேலே போனால் யாருக்கும் படிக்க தோணாது, போர் அடிச்சிடும்னு சொல்லிட்டு அதே சமயத்தில் விவரங்கள்லாம் சுருக்கிடாமல், ஏன்னா திடீர்னு கமலஹாசன் மாதிரி கன்ஃபியூஸ்டாக பேசிடக்கூடாது. அதனால் தெளிவாகவும் பேசணும், ஆனால் சுருக்கமாகவும் பேசணும்னு சொல்லி அதை வந்து 4 பக்கத்தில் அழகாக கொடுத்துருக்கார். அப்படி சொல்லும்போது அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவர் எங்கேருந்து வராரு, எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது ஒரு புரியும். அதாவது ஒரு ஆத்தர் யார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது வந்து நல்லா நல்லா அழகாக கொடுத்துருக்காரு. அதில் அதை சுருக்கமாக சொல்லி நல்லா பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஒரு நல்ல கதை சொல்லி, குழந்தைகளுக்கு கதை சொல்கிறது தான் கஷ்டமான கதை. அதை வந்து இவங்க நிறைய கதை சொல்லியிருக்காங்க. அது சொன்னதுனால குழந்தைக்கே புரிகிற மாதிரினா நமக்கு புரியாமல் இருக்குமா? அதனால் எல்லாமே ஒரு கதை சொல்கிற பாணியில் எழுதியிருக்கிறதுனால நமக்கு அது வந்து ரொம்ப மனசுக்கு ரம்மியமாக இருக்குது. அது மாதிரி இது இந்த இருந்தாலும் நான் கதை சொல்லவும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எலியின் எகத்தாளம்னு சொல்லிட்டு தன்னோட வாழ்க்கை நிகழ்வையே ஒரு கதையாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே சுத்தமாக தனியாக ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு காண்டாமிருகமும் பேபி சோப்புன்னு ஒரு தலைப்பில் கதையும் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து பன்முக எழுத்தாளர் அப்படிங்கிறத அந்த புக்லேயும் இதுலேயும் காமிச்சிருக்காரு. அது மாதிரி சுத்தமான உணவை நம்ம வெளில பார்த்து சாப்பிட்ணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி, இந்த வெளியில் போகிறோம் இந்தியாவில், அங்கே ரோட் சைட்லாம் சாப்பிட்றோம், அங்கே சுகாதாரம் குறைஞ்சிட்டே போகிறது. இப்போ ஏதோ இந்த வந்திருக்கிற இந்த மோடி கவர்மெண்ட்டில் ஒரு 10-15 வருஷமாக சுத்தத்தை ரொம்ப புகுத்தி வராங்க. இருந்தாலும் நம்ம பார்த்து தான் சாப்பிட்ணும், நமக்கு வியாதிகள் வந்து வர விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே சமயத்தில் மகளிருக்கே உரித்தான சில பிரச்சனைகளை அதையும் அணுகியிருக்காங்க இதில். அப்புறம் வயோதிகத்தில் நமக்கு வர்ற வலிகள், அது இது மாதிரி எதையுமே விட்டு வைக்கல. திருப்பதியில் போய் தரிசனம் பண்ணுறது கூட நம்ம புரிஞ்சுக்கோ, நமக்கே தெரியும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்குது. அதில் வர்ற மக்களோட ஒரு நடைமுறைகள், அதில் வந்து ஒவ்வாத சில விஷயங்கள், அதெல்லாம் கூட இவர் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இதையும் நம்ம டீல் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. வயோதிகத்தில் நாம் படுற வலி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது நம்ம எல்லாத்துலேயுமே நமக்கும் இந்த மாதிரி தானே அப்படின்னு நம்மளோட ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி அதை சொல்கிற விதம் நல்லா இருந்தது. அப்புறம் இந்த தீபாவளினா அதை இந்தியாவில் மாகாண வாரியாக எப்படி கொண்டாடுவோம்னு நம்ம பண்ணுவோம். ஆனால் இவங்க அமெரிக்காவில் அதை எப்படி கொண்டாடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அது இந்தியாவில் இருக்கிறவங்க படிக்கிறவங்களுக்கு ஓ இப்படிலாம் இருக்கான்னு தோணும். அப்புறம் அதை தாண்டி தமிழ் இலக்கியத்தில் தீபாவளின்னு போட்டு தனக்கு இலக்கியத்தில் நாட்டமும் உண்டு, அதில் நான் ஆழமாகவும் போவேன் அப்படிங்கிறத காமிச்சு அழகாக தொல்காப்பியத்திலிருந்து சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், கிருஷ்ணலீலா இதெல்லாம் எப்படி தீபாவளியை கவர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அதையும் கொடுக்கும்போது இந்த புக்கில் என்னென்னா சாதாரண பாமரனுக்கும் இருக்குது, இலக்கியவாதிக்கும் இருக்குது, குழந்தைகளுக்கும் இருக்குது, சுவையாக கதை கேட்குறவங்களுக்கும் இருக்குது. அந்த மாதிரி பல ஜனரஞ்சகமான ஒரு நல்ல ரேஞ்சை கொடுத்து அழகாக இந்த புக்கு முழுமை பெற்றிருக்கு. அதில் வந்து இது வந்து ஒரு 1, 2 கவிதையும் போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதுவும் இருந்ததுன்னா இன்னும் முழுமையாக இருக்கும். ஏன்னா அவங்க சிறந்த கவிஞர் அவங்க. ஸோ அப்புறம் அந்த நண்பர்களை பற்றி சொல்லும்போது கண்ணதாசன் சொல்லுவார், பனைமரம், தென்னை மரம், வாழை மரம்ண்டு. பனைமரம் வந்து எப்போவாவது தண்ணி விட்டால் கூட போதும், அது நன்றியோட எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்கும் வாழ்க்கையில். ஆனால் தென்னை மரம் வந்து அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு 2 தடவை தண்ணி விட்டால் போதும், அதுவும் நன்றியோடு எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனால் இந்த வாழை மரம் எல்லாத்தையும் கொடுத்தாலும் அதுக்கு தினமும் தண்ணி ஊற்றணும். இல்லைன்னா ஒரு நாள் தண்ணி ஊற்ற விட்டுட்டா அது அப்படியே செத்து போயிடும். அது மாதிரி நண்பர்களும் சில சமயம் எப்போவாவது செஞ்ச உதவிக்கு நமக்கு வந்து நன்றியோடு இருப்பாங்க. சில பேர் வந்து டெய்லி அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கணும், அப்போ தான் அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி நண்பர்கள் 3 விதம்னு கண்ணதாசன் சொல்லியிருக்காரு அந்த பாட்டில், குலவிளக்கு படத்தில். இங்கே Nellai Anbudan Ananthi அவர்கள் 7 விதமான நண்பர்களை விவரிக்கிறார். இவர் 3 7 ஆக்கிட்டார். அந்த 7 ரொம்ப சுவையாக இருக்குது. அதை பார்க்கும்போது சாலமன் பாப்பையா சொல்கிற மாதிரி இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம் நம்ம. ஏன்னா எல்லாமே ஒரு நம்மளுடைய இது என்ன சொல்கிறது, நோக்கம், நம்ம பார்க்குற விதம். அப்புறம் பூண்டு குழம்புங்கிற தலைப்பை வச்சார். நமக்கு பூண்டுனா பிடிக்காது, மூக்கை பிடிச்சின்னு தான் சாப்பிடணும். அப்படி இருக்கும்போது இதில் என்ன இருக்க போகுதுன்னு பார்த்தா அதில் ஒரு நல்லா கம கமன்னு சமைச்சிருந்தாங்க. அதில் ஒரு சஸ்பென்ஸ் கூடிய சிறுகதை. ஸோ அதுவும் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அவங்களுக்கு சஸ்பென்ஸும் எழுத தெரியும்னு அதில் காமிக்கிறாங்க. அதே மாதிரி அமெரிக்க வாழ்க்கைன்னு 6 அத்தியாயங்களில் இங்கே இருக்கிற சாலை விதிகள், அங்கே சாமான் வாங்குறது எப்படி எல்லாரும் பெருசாக வாங்குறாங்க, பள்ளி வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி பல பல விதமான அமெரிக்க வாழ்க்கைகளையும் இவங்க விவரிச்சிருக்காங்க. அதுவும் நல்ல சுவையாக இருக்குது. பசங்க இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக சில சமயம் தோணும் இங்கே அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு, இதை எழுதியிருக்காங்களேன்னு. ஆனால் அதே இது வெளிநாடு விட்டு நாடு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து முக்கிய உபயோகமான தகவல்கள். அட அங்கே இப்படி கொண்டாடுறாங்களா, அதை இப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப சுவையானது. எப்போவுமே ஒரு நாட்டில் இருக்கிற விஷயம் இன்னொரு நாட்டுக்கு போகும்போது அது சுவை மிகும். அந்த விஷயத்தில் இது வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. பண்டிகைகளை கொண்டாடும் போது அதில் பனி, இலையுதிர் காலம் அதெல்லாம் வரும்போது, அப்புறம் இங்கே வர தமிழோட அவங்களோட தமிழ் ஆர்வம், இதை பற்றிலாம் அழகாக சொல்லும்போது ரொம்ப நல்லா படிக்கிறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் புக்கை எழுதினா இதெல்லாம் போடணும். ஏன்னா எதையுமே சின்ன விஷயம்னு சொல்லிட்டு ஒதுக்கிடக்கூடாது. நமக்கு சின்ன விஷயமா இருக்கிறது மற்றவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கலாம் அப்படிங்கிறத இதில் உணர்த்திருக்கார். ஸோ பின்னாடி புக்கை எழுதுறவங்களுக்கும் இது ஒரு பாடம், அது மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் தண்ணியில் தான் பட்ட பாடுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே நான் இப்போ இல்லைங்க, நான் வித்தகி இல்லை, அதனால் நம்மளும் நம்ம ஆழம் தெரியாமல் காலை விட்டு நம்ம மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளை சிரிக்க வைக்கிறார் அந்த தண்ணியில் பட்ட பாடுங்கிற அனுபவத்தை பகிரும்போது. கார் சாவி காணாமல் போனதை பற்றி சொல்லும்போது இன்னும் அதுவும் நமக்கு நிறைய நடக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் என்ன பண்ணிட்டான், கார் சாவியை தன்னோட விரலில் மாட்டிட்டு போகும்போது இந்த மேன்ஹோல் கவர் இருக்கும்ல, அதில் சில இடங்களில் ஸ்லாட் ஸ்லாட்டாக போட்டிருப்பாங்க. அதில் ஒன்றுத்துக்குள்ளே போய் விழுந்து, அது விழுந்த இடம் எங்கன்னா வீட்டிலேருந்து 3 மணி நேரம் தள்ளி, கடைசியில் மனைவியை விட்டு இன்னொரு கீயை எடுத்துன்னு 3 மணி நேரம் ஓட்டிகிட்டு வர சொல்லி அந்த காரை எடுத்துன்னு வரதுக்குள்ளே படாத பட்ட பாடு. அதனால் கார் சாவியை மட்டும் பத்திரமா வச்சுக்கணுங்கிறது மிக முக்கியமான ஒரு கருத்து. அதே மாதிரி இங்கே வந்து இந்த நூலை அழகா தொகுத்து ஒரு இந்த, அதாவது நூலை தொகுத்த தையல் நாயகி அப்படின்னு சொல்லுவேன். அன்புடன் ஆனந்தி மிக அருமையாக கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னன்னா, இது வந்து மற்ற ஆனந்தி கிட்ட ஒன்று என்னென்னா, தான் ஒரு செயலை செய்யும்போது அது மூலமாக ஒரு 1000 பேரை அவர் இன்ஸ்பயர் பண்ண வச்சு நீங்களும் எழுதுங்கன்னு சொல்லிட்டு தூண்டக்கூடியவர். அது மாதிரி என்னையும் தூண்டியிருக்கார். மற்ற கவிஞர்களையும் மற்ற எழுத்தாளர்களையும் சொல்லுங்க, யாரையுமே போட்டியாக பார்க்க மாட்டாங்க. எல்லாருமா சேர்ந்து தமிழுக்கு சேவை செய்யலாம்னு நினைக்கக்கூடியவங்க. அந்த அன்புடன் ஆனந்தி அப்படிங்கிறத, அந்த அன்பை எல்லாரோடையும் பகிர்ந்துக்கிறதுலையும், எல்லார்கிட்டையும் காமிக்கிறதுலையும், எல்லார்கிட்டையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறதுலையும் அவங்க வந்து ரியலி பெஸ்ட்டு. அது வந்து இந்த புக்கு மூலமாக இன்னும் அது உறுதிப்படுத்துது. அப்படி இருக்கிறதுனால இந்த இந்த வினைத்தீர்த்தான் ஐயா வந்து ரொம்ப அழகாக கலிங்கத்து பரணியை சொன்னாங்க. அதே மாதிரி ஆனந்தி அவர்களும் நிறைய ஆனந்தி அவர்களும் நிறைய சங்க இலக்கியங்களையும் பேசியிருக்காங்க. அதனால் இன்னைக்கு அது டபுள் ட்ரீட்டாக இருந்தது. வினைத்தீர்த்தன் ஐயா சொன்னதும் அந்த கலிங்கத்து பரணியை சுவைக்க எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பாக இருந்தது. எனக்கு இந்த நல்லதொரு நூலை படித்து இன்புற்றதோடு அல்லாமல் அதோட சாரத்தை இங்கே உங்களுக்கு வழங்கினது நான் பெற்ற பெரும் பேறு. அந்த வாய்ப்பளித்த தும்பி இலக்கிய அமைப்புக்கு என் மனமார்ந்த நன்றி. Nellai Anbudan Ananthi அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.